ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஒன்றிரண்டு தமிழ் படங்கள் நடித்துவிட்டு இயக்குநர்களுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாட்டால் திரையுலகமே வேண்டாம் என்று நாடகங்கள் நடிக்கப் போய்விட்டார் நடிகர் MR ராதா. வாங்க அவரை பற்றி பார்க்கலாம். சுமார் 10-12 ஆண்டுகளாக பல நாடகங்களை நடித்தார். அவற்றுள் இரத்த கண்ணீர் மெகா ஹிட்டானது. அந்த நாடகத்தை படமாக்க நேஷனல் பிக்சர்ஸ் முன்வந்தபோது 1 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்று நடித்தார். 1 லட்சம் ரூபாய் சம்பளம் பெற்ற முதல் தமிழ் பட வில்லன் நடிகர் MR ராதா தான் தவிர நீண்ட கால இடைவெளிக்கு பிறகுதான் மாறு வேஷமும் செய்யும் முதல் தமிழ் படத்திலேயே அதிக சம்பளம் பெற்ற முதல் தமிழ் நடிகரும் MR ராதா தான். தெய்வ நாயகி KR விஜயாவாக மாற வழிவகுத்தவரும் MR ராதா தான். தெய்வநாயகி பெயர் திரையுலகிற்கு ஒத்து வராது. விஜயா கிஜயா என்று ஸ்டைலாக பெயரிட்டு கொள்ளுமாறு MR ராதா கூறியதாலேயோ பெயர் மாற்றிக்கொண்டார் KR Vijaya. Tamil திரையுலகில் நடிக்க வந்த ஆரம்ப காலங்களில் நடிகர் நாகேஷ் பலருடைய வசை மொழிகளுக்கும் ஆளாகி மனம் நொந்தபோது அவரை தேற்றி ஊக்கப்படுத்தியவர் MR ராதா தான். நானும் ஒரு பெண் படத்தில் ரங்காராவுடன் சேர்ந்து நடித்தார் MR ராதா. ரங்காராவ் தினமும் கால தாமதமாக வந்ததால் படப்பிடிப்பு பாதிக்கப்பட்டது. ரங்காராவ் சீனியர் நடிகர் என்பதால் அனைவரும் அவருடன் எடுத்து கூற தயங்க MR ராதாவோ ரங்காராவ் காதுபடவே வேண்டுமென்றே மற்றவரிடம் ரங்காராவின் தவறை எடுத்துரைத்தார். அதை கேட்ட ரங்காராவ் மனம் வருந்தி படப்பிடிப்பிற்கு உரிய நேரத்தில் வந்து நடித்து கொடுத்தார். தன்னை விட சிறந்த நடிகர்களாக பாலையாவையும் MR ராதாவையும் சிவாஜி கணேசன் குறிப்பிடுவது வழக்கம். நடிகர் அசோகன் தான் நாயகன் ஆகிவிட்ட செய்தியை கூறி MR ராதாவிடம் ஆசி வாங்கிய போது முதலில் வாழ்த்திய MR ராதா ஆனாலும் அசோகன் நாயகனாக நீடித்து நிலைப்பது கஷ்டம் என்றே கூறினார். அவர் வாக்கு அப்படியே பலித்தது. பாரதிதாசன் சொந்த படம் நடிக்க விரும்பிய போது திரையுலகின் சூதுவாது தெரியாத நீங்கள் படம் எடுக்க வேண்டாம், அதனால் ஏற்படும் பாதிப்புகளை உங்களால் தாங்க முடியாது, எனவே இலக்கியத்துறையில் மட்டும் கவனம் செலுத்துங்கள் என்று எச்சரித்தார் MR ராதா. பாரதிதாசன் எச்சரிக்கையை மீறி செயல்பட்டு அலைச்சலுக்கும் உளைச்சலுக்கும் பல வகையான ஏமாற்றத்திற்கும் உள்ளாகி உடல் நலிந்து இயற்கை எய்தினார். MR ராதாவின் சொந்த நாடகங்கள் யாவும் தமிழ்தாய் வாழ்த்து பாடலுடனேயே தொடங்கப்பட்டன. MR ராதாவின் நாடகங்கள் முற்போக்கு சீர்திருத்தம் கொண்டவனாக இருந்ததால் நாடகங்கள் நடக்கும்போது எதிரிகள் புகுந்து தொல்லை தருவார்கள். அவர்களை சமாளித்து வெல்வதற்கான முன்னேற்பாடுகளை அனைத்தையும் செய்துவிட்டே நாடகங்களை தொடங்குவார் MR ராதா.
MR ராதாவிற்கு பெயர் அளவிற்கே எழுத படிக்க தெரியும். எனினும் அபார நினைவாற்றல் கொண்டவர் MR Radha. தூங்குவது போன்ற பாவனையிலேயே வசனங்களை வாசிக்க சொல்லி கேட்பார். தூங்கிவிட்டாரோ என்று வசனம் வாசிப்பவர் இடையில் நிறுத்தினால் வாசிப்பதை தொடருமாறு கூறுவார் MR Radha. வாசிப்பு முடிந்தவுடன் வசனங்கள் அனைத்தும் அவர் மனதில் பதிவாகிவிடும். MR Radha நாடகம் நடிக்க வந்த ஆரம்ப காலத்தில் மேடை எல்லாம் கிடையாது. எனவே அனைவருக்கும் கேட்கும் வகையில் சொந்த குரலில் கத்தி பேசி நடிக்க வேண்டும். நாள் முழுக்க நாடகம் நடிக்கும் MR Radha நள்ளிரவில் தொண்டை மற்றும் உடற்களைப்பு நீங்க பழைய சோறும் நிறைய வெங்காயமும் உட்கொள்வார். பிறர் இதை நள்ளிரவில் உண்டால் ஜன்னி வந்துவிடும். ஆனால் MR ராதாவிற்கு அப்போது எதுவும் நேரவில்லை. அவர் உழைப்பிற்கு அது தேவையானதாக போதுமானதாக இருந்தது. இரத்த கண்ணீர் படம் மெகா ஹிட்டானாலும் MR ராதாவின் முரட்டு குணம், அதிக சம்பளம் காரணமாக தயாரிப்பாளர்கள் இயக்குநர்கள் தயங்கியதால் அவருக்கு அடுத்தடுத்து பட வாய்ப்புகள் கிடைக்கவில்லை. MR Radha நாடகங்களை தொடர்ந்து நடித்தார். ஒரு கட்டத்தில் அவர் நாடகங்கள் நஷ்டமடைந்தன. எனவே தன் நண்பரான VK ராமசாமியை அணுகி பட வாய்ப்பு தருமாறு கேட்டார். VK Ramasamy முதலில் தயங்கினாலும் பிறகு ஒப்புக்கொண்டார். VK ராமசாமியின் கதையில் VK Ramasamy AP Nagarajan தயாரிப்பில் K Somu இயக்கத்தில் வெளியான நல்ல இடத்து சம்பந்தம் படத்தில் MR Radha நடித்தார். 1958ஆம் ஆண்டில் வெளியான இப்படம்தான் தயாரிப்பாளர் இயக்குநர்கள் மத்தியில் MR ராதாவின் இமேஜை மாற்றி அவருடைய திரையுலக வளர்ச்சிக்கு திருப்பு முனையானது. 125 திரைப்படங்களில் நடித்துள்ள MR Radha எப்படத்திலும் வெற்றி விழாவிலும் கலந்து கொண்டதில்லை. 1966ஆம் ஆண்டு தமிழக அரசு சிறந்த நடிகருக்கான விருதை தனக்கு வழங்க முன்வந்தபோது ஏற்க மறுத்துவிட்டார் MR Radha.